எரிக்கப்பட்ட யாழ் நூலகத்தை வச்சு தான் யோசிச்சு நான் கிட்டத்தட்ட அந்த ஷேப்பில் ஒன்றை செய்யணும்னு.
ஓ, அப்படி
நாங்கள் சின்னல சரியான வரும், அது சொல்கிறதுல கஷ்டம் இல்லை. இப்போ நாங்கள் உண்மையாக படுத்திருக்க மழை ஒழுகினா ஒலிம்பி குந்திங்கன்றோம்.
சின்ன கஷ்டமா? சரி
அப்படியான பழசை வந்து மறக்க
சரி. பாசிட்டிவ் அங்கே பிரான்ஸ்ண்டா என்ன என்ன விடயத்துக்காக மக்கள் அங்கே விரும்பி இருக்கணும்?
பாசிட்டிவ் என்று சொன்னால் மணி தான், மணி.
காசு மணி தான் நல்ல
அதுதான் உண்மையாக பாசிட்டிவ், வேறு ஒன்றும் இல்லை.
அது அங்கே. உங்களுடைய நம்பர் கேட்கலாமா? எனக்கு அதில் எத்தனை நம்பர் நீங்கள்?
ஆமாம் ஆமாம், நான் 9 நம்பர்.
5ஆ 9ஆம் நம்பரா?
நான் அதை கடைசி மட்டும் கொடுக்க மாட்டேன். அப்படி கொடுக்குறதுக்காக காட்டப்படலை, இது என்ற ஒரு ஞாபக சின்னமாக இருக்கணுன்றக்காக காட்டினேன். நான் படிப்பிச்சு எழுதுனோட்டால் ஸ்ரீ கணேசா மட்டும் மாவத்தியாலயம் அப்படி
ஸ்ரீகணேசால படிச்சீங்க.
இது என்னத்தை செய்கிறோமோ நாங்கள் அதில் எங்கட மேக்சிமம் எங்கட திறமையை காட்டணும். அதைத்தான் நான் எல்லாருக்கும் சொல்ல விரும்புகிறது. இங்கே தொழிலதிபர்னு எனக்கு ஒரு மாதிரி கிடக்குன்னா எனக்கு அந்த அப்படி ஒரு ஃபீலிங் இல்லை.
உண்மை உண்மை உண்மை. வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்கள்? இன்றைக்கு வந்து ஒரு வித்தியாசமான காணொலியாக இருக்க போகுது. என்னன்னு சொன்னால், ஒரு புலம்பெயர்ந்த தமிழன் ஒரு ஆள் இங்கே இருந்து போகிறார். போயிட்டு அங்கே உழைச்சி ஒரு சமூக சேவைகளில் ஈடுபட வேணும், ஒரு நல்ல விஷயத்தை செய்ய வேணும், ஒரு முதலீடாக அமைய வேணும் என்று யோசிக்கிறார். ஒரு பெரிய மாளிகையே கட்டியிருக்கிறார். நான் இன்றைக்கு நிற்கிறேன் யாழ்ப்பாணம் மாவட்டத்தின் கொடிகாமம் பிரதேசத்தில் நிற்கிறேன். சாவகச்சேரியில இருந்து ஒரு ஆசிரியராக கடமையாற்றி பின்னர் பிரான்சுக்கு புலம்பெயர்ந்தவர் தான் பரமானந்தம் அண்ணான்னு சொல்லி அவர் அங்கே போய் உழைச்சு ஏதாவது தன்னுடைய நாட்டில் முதலீடு செய்ய வேணும், தன்னுடைய மக்களுக்கு பிரயோசனமாக இருக்க வேணும்னு சொல்லி ஒரு பெரிய திருமண மண்டபத்தை கட்டுறார். அதுக்கு வந்து நட்சத்திர மஹால் என்று பேர் வைக்கிறார். இது வந்து ஒரு இந்த தென்மராட்சி மண்ணுக்குள்ளே இருக்கிற இந்த திருமண மண்டபங்களுக்குள்ள மிகவும் அழகானதும் பிரம்மாண்டமானதும் நல்ல வசதிகளை செய்யக்கூடியது. பக்கத்தே ரெஸ்டாரண்ட் எல்லாம் இருக்குது. ஒரு வித்தியாசமான எங்களுடைய ட்ரெடிஷனல் ஃப்ளேவராக அதை வடிவமைச்சிருக்கிறார். அப்போ நான் இப்போ பரமானந்தம் அண்ணாவை நேர்காணல் செய்து அவர் எப்படி பிரான்ஸ் போனது, அங்கே என்னென்ன விஷயங்கள் அவர் கற்றுக்கொண்டது, அதிலிருந்து இந்த எங்களுடைய மண்ணில் இந்த நட்சத்திர மஹாலை எப்படி வடிவமைச்ச அந்த சக்ஸஸ் ஸ்டோரியை தான் உங்களுக்கு ப்ரெசென்ட் பண்ண போகிறேன். ஒரு அருமையான அனுபவம் மிக்க நேர்காணலாக இருக்க போகுது. வாங்கோ காணொலிக்குள்ளே போகலாம்.
மீண்டும் சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இப்போ நாங்கள் பிரபல தொழிலதிபர், சமூக செயற்பாட்டாளர், நட்சத்திர மஹாலோட ஓனர் தம்பிராசா பரமானந்தம் அண்ணாவை வணக்கம் கூறி வரவேற்று மேலதிகமாக காணொலிக்க போவோம். வணக்கம் அண்ணா.
வணக்கம் நிரூபன்.
வணக்கம். கிட்டத்தட்ட ஒரு வெக்கேஷனுக்கு வந்திருக்கிறீங்க. உங்களுடைய நிறுவனத்திலேயே இந்த நேரம் இருந்து ஒரு அதை அந்த என்னன்னு சொல்ற அந்த ஃபீலோடயே இருக்கிறேன்னு சொல்லுவீங்க தானே. ஒரு விஷயத்துக்கு ஒரு பண்ணையை போய் அதுக்குள்ள இருந்து மெயின்டைன் பண்ற மாதிரி நீங்க இந்த மண்டபத்தை நட்சத்திர மஹால் எப்படி தோற்றம் பெற்றது?
ஆமாம், நட்சத்திரமால் வந்து என்னுடைய ஒரு கனவுண்டு தான் சொல்ல வேணும்.
ம்
அதாவது நாங்கள் தாயத்தில் வெளிநாட்டில் இருந்தாலும் தாயத்தில் ஒரு தொழில் விருத்தியை ஊக்குவிக்கணுமென்ற சிந்தனையில் தான் நாங்கள் ஆரம்பித்தாங்க.
ம்
அந்த வகையில் இப்போ ஒரு மனநிறைவை தருது.
ஓகே. இதனுடைய வடிவமைப்பை பார்த்தா கிட்டத்தட்ட இந்தியாவினுடைய தாஜ்மஹால் மாதிரி, அதை விட ஒரு என்னன்னு சொல்றது, அந்த நீங்க கலர் சென்ஸ், இங்க நட்டிருக்கிற மரங்களா இருக்கட்டும், தண்ணி வர விஷயங்கள், ஒரு ஃபங்க்ஷன் நடக்க அந்த அட்மாஸ்பியர் எல்லாம் ஒரு சும்மா டிசைன் பண்ணியிருக்க மாட்டியல். உங்களுக்கு வந்து ஒரு பெரிய இதுக்கு பின்னாலே ஒரு கனவு ஒன்று இருந்திருக்கும். அந்த ஸ்டோரி எப்படியா இருக்கா?
எனக்கு வந்து நீங்கள் தாஜ்மஹால்னு சொல்கிறீங்க, நான் நினச்சது அது எரிக்கப்பட்ட யாழ் நூலகத்தை வச்சு தான் யோசிச்சேன் நான். கிட்டத்தட்ட அந்த அந்த ஷேப்பில் ஒன்றை செய்யணும்னு.
ஓ, அப்படி இருக்கு. நான் மஹால் என்று முடிகிறதால டக்குன்னு அங்கே கிளிக் ஆகிக்குது. இல்லை நூலகத்தினா சரி,
கிட்டத்தட்ட அந்த அதான இந்த ஒரு கற்பனை ஆரம்பமாக இருந்தது.
இது கிட்டத்தட்ட அந்த வடிவத்துல இது இருக்க வேணும்னு சொல்லி.
அந்த ஒரு இதில் இருக்கணும். மற்ற வெள்ளை பில்டிங்காக இருக்கணும். எனக்கு இந்த கலர் பிடிக்காது, ஒயிட் கலரில் வெள்ளையாக பிராசிக்கணும்.
ம் எனக்கும் எந்த வர்ணமும் பிடிக்காது, வெள்ளை தான் பிடிக்கும். சரி, கிட்டத்தட்ட ஒரு 3 வருடங்கள் நினைக்கிறேன் இது ஓப்பன் பண்ணி.
2019
19 இன்றைக்கு இப்போ மாதிரி இருக்கிறாங்க, 6 வருடம் ஆகுது. அந்த ஆரம்ப பணிகள் நீங்கள் செய்யக்க அந்த நேரம் கோவிட் டைம் தானே?
Covid time, Covid start பண்ணது.
Covid time, அது சாரி 2020.
கட்டி முடித்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 5-6 மாதம் ஒழுங்காக போய் கொண்டு வந்தது.
ம் பிளாக் ஆயிடுது.
பிறகு பிளாக்காக போயிட்டு.
சரி, இந்த ஹால் வடிவமைக்கப்பட்ட விடயம் ஒரு பக்கம் இருக்க, நான் கேள்விப்பட்டேன் நீங்கள் ஒரு ஆசிரியராக இருந்த நீங்கள்னு சொல்லி.
நான் சாவச்சேரி கல்லூரி 1992 வரை அங்கே படிப்பிச்சேன்.
சார் என்ன பாடம்?
நான் விஞ்ஞான ஆசிரியர்.
விஞ்ஞான ஆசிரியரா நீங்கள்?
ம்.
சரி. என்னடா மாமா உங்களுடைய கண்டாக்ட் நம்பர் அனுப்பிக்க எங்களுடைய அத்தையோட நீங்கள் ஒரே காலேஜ் அப்படின்னு சொன்னா, அப்போ பரமானந்தம் மாஸ்டர் வந்தது. அப்போ நான் சில ஏதாவது தொழிலதிபர் மாஸ்டர் கேட்க தான் இல்லை அவர் வாத்தியார். சரி, அந்த புலம்பெயர் பயணங்களை ஒருக்கா கேட்போம். என்னடா என்ன அங்கே போய் இருந்தாலும் அந்த அட்டாச் மாதிரி தொப்புள் கொடி மாதிரி சிந்தனைகள் முழுக்கது மிஞ்சே இருக்கும். கிட்டத்தட்ட நீங்கள் எத்தனையாம் ஆண்டு வெளிநாட்டுக்கு போக ஆசைப்பட்டு நீங்கள் பிறகு அங்கே போன கதைகளை ஒருக்கா கேட்கணும்.
நான் 1982 ஆசிரியர் நியமனம் பெற்றேன். நான் அதாவது நான்
82. ம்
அவங்களோட என்சி பேட்ச் என்று சொல்கிறது ஓ லெவல் பதிலாக இருந்தது.
ம்
அப்புறம் ஏஎல் வந்து என்சி ஹெச்என்சின்னு சொல்கிறது அதில் இருந்தாங்க.
ஓகே.
அப்போ அதில் அதை நாங்கள் முடித்த உடனே எனக்கு ஒரு ஆசிரியர் பதவி அடுத்த வருடமே கிடைச்சிச்சு, சின்ன வயதிலே கிடைச்சிச்சு.
ம் ம்
அதான் இப்போ என்னோட படித்தபடி ரெண்டு மகன் கிட்டத்தட்ட இன்ன மாதிரி இருப்பாங்களா, இப்போ ஆச்சரியப்படுவேன்.
ஓ இல்லை, 82 ஏழு பிரச்சனை தெரியல உங்களை பார்க்க
ஓ அப்போ ஒரு உலகத்தை பார்க்கணுன்ற ஆசையெல்லாம் வலிக்கிட்டது. இங்கே எங்கேயும் பிரச்சனை தானே, இந்திய இராணுவத்தால் கொஞ்சம் பாதிக்கப்பட்ட.
வலிக்கிட்டது. ம் அப்போ 89 90லேயே போனீங்கள்?
நான் 92.
92ல போனீங்களா?
ம்.
என்ன 2 வயசு அப்போக்கு. சரி, பிரான்ஸுக்கா ஸ்டார்ட்லேயே போனது?
ஓ, நான் ஜெர்மன் போயிட்டு அப்படியே ஃப்ரான்ஸ் போயிட்டு லண்டன் போகணுமெண்டு ஃப்ரான்ஸில் நின்ற பொழுது அங்கே எனக்கு அங்கே தங்குறதுக்கான அனுமதி பத்திரம் கிடைத்த உடனே குடும்பத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வசதி அங்கே இருந்தது ஃப்ரான்ஸில்.
செட் ஆயிட்டு.
அப்படியே அங்கே இருந்தாச்சு.
சரி, நல்லது. பிரான்ஸில் நீங்கள் போரியல் 92ஆம் ஆண்டு முதல் தடவையாக அப்போ யாழ்ப்பாணம் வந்து நீங்கள்?
நான் நினைக்கிறேன் 2002 இருக்குமோ, 2002
2002, 10 வருஷத்துக்கு பிறகு வந்துட்டீங்க, வந்து நீங்கள்.
வந்தேன்.
ஓகே. 2002 வரைக்கும் இப்படி இலங்கையில் ஏதாவது ஒன்று செய்ய வேணுமென்ற ஒரு ஆசை இருந்ததா?
ஆமாம்.
இருந்தது. நீங்கள் பிரான்ஸில் இதே மாதிரி வேறு ஏதாவது தொழில் முயற்சிகளும் பிரான்ஸ் நாட்டில் செய்து வாரீங்களா?
ஃப்ரான்ஸில் நான் நகைத்தொழில் தானே, அங்கே நகை கடை வச்சிருந்தேன்.
ம்
நான் அப்போ ஆரம்பத்திலேருந்து கொஞ்சம் என்ன சொல்கிறது, எல்லா நாடுகள் ஐரோப்பிய நாடு எல்லாத்துக்கும் போய் கடின உழைப்புன்றதான் முக்கியம், இல்லாட்டி இப்படி வந்திருக்கலாது.
கட்டாயம் கட்டாயம். இல்லை இல்லை, அதை தான் நான் கேட்க நினச்சேன்.
ஒரு ஒரு வெறி இருந்தது எங்களுக்கு, நாங்களும் ஒரு சாதிச்சு வேணுமென்ற ஒரு வெறி
நான் அக்கட நாட்டை விட்டு போட்டோம், அங்கே போய் செய்ய வேணும்னு சொல்லி ஒரு வரி இருந்தது.
செய்ய.
அது எவ்வளோ கடினமான பாதையாக இருந்தது. என்னென்னு சொன்னால், புதிய நாடு, புதிய களம், அதை ஸ்டடி பண்ணி அங்கே நீங்கள் வேறு உண்ட போகிறீங்க. அண்டா தான் இங்கே இப்படி செய்யக்கூடிய சாத்தியமாக இருந்தது. அது எவ்வளோ நீங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணினீங்கன்றதை பார்வையாளருக்கு சொல்ல வேணும். எல்லாரும் ஆசைப்படுவீங்க இப்படி கட்டணும்னு, ஆசை மட்டும்தான் வரலாம்.
இல்லை, உண்மையில் வந்து சரியான கஷ்டம் நாங்கள் அங்கே வேலை செய்யும் பொழுது நான் வந்து நல்லா ஆர்ட் பண்ணுவேன், படம் தருவேன்.
ஓ, கேள்விப்பட்டேன் நான். நீங்கள் நல்ல ஓவியர்னு கேள்விப்பட்டேன்.
அப்போ அங்கே கிறிஸ்மஸ் காலங்கள்ல எல்லாம் அந்த ரெஸ்டாரண்ட்டில் கண்ணாடி வழியெல்லாம் அந்த கிறிஸ்மஸ் படங்களுக்கு இருக்கிறது.
ம்
அப்போ வந்து எல்லாம் பெயிண்ட் எல்லாம் கலந்து தோளில் போட்டோண்டு விடிய 6 மணிக்கு வலிக்கிறது. ஆளை பார்த்தா ஒரு விஷயம் மாதிரி தான் இருக்கும். அப்போ ட்ரெயினில் போனால் சில பேர் பார்த்து சிரிப்பின விட்டு இங்கே மூலைக்கு பதுங்கி இருப்பேன். அப்படி இருந்துட்டு போய்
கொஞ்சம் கொஞ்சம் காசு கிடைக்கும் அது கீறுனா.
கொஞ்சம் காசு. அப்புறம் அது நான் ஆரம்பத்தில் ஒரு வருஷம் வளர்த்து கொண்டு வந்துட்டேன். நான் தொடங்க ஒரு 5 கடையில் அப்படி இருக்கிற தான் கிட்டத்தட்ட நான் நிப்பாட்டும் பொழுது அப்புறம் அங்கால எல்லாம் போயிட்டுது 60-70 கடை இருப்பேன்.
ம்
அப்போ எனக்கு ஒரு மாதமே நான் பெரிய அமௌண்ட் உழைச்சிடுவேன்.
ம்
நான் அந்த நவம்பர் டிசம்பரில் உழைச்சிடுவேன்.
அந்த சீசன்ல உழைச்சிருவீங்க.
அப்போ அதுதான் ஆரம்ப படிகள்.
ம்
அப்புறம் நகைத்தொழிலும் வந்து நான் ஐரோப்பிய நாடுகளுக்கு போவேன். இல்லை நாங்கள் ஓர்டர் எடுத்தோன்னா இங்கே செய்து பிரான்ஸில் செய்து கொண்டே கொடுத்தபடி.
பிஸ்கெட் எடுத்து கோல்ட் பிஸ்கெட் நீங்கள் நேரடியாகவே ஆப்பிரிக்கா நாடுகளிலிருந்து எடுத்து நகை செய்கிறதா அல்லது நகை எடுத்து செய்கிறது?
இல்லை இல்லை இல்லை, நான் பழைய நகைகள் எடுத்து அதை திருத்தி கொடுக்குற மாதிரி அப்படி.
கிட்டத்தட்ட பெயிண்டிங் தான் உங்களுக்கு கூட ஒரு அடையாளம்னு சொல்லலாம். அப்படியோ நகை அதைத்தான் அப்புறம் நகை தொழிலுக்கு
பெயிண்டிங் இல்லை, அதில் உழைச்ச விட நான் நகைத்தொழில உழைச்ச கூட மற்ற ரெஸ்டாரண்ட்டில் வேலை செய்து கொண்டு நகைத்தொழில சைட்டாக செய்து கொண்டு வந்தேன். நான் ஆரம்பம் அப்படித்தான். நான் பிஸா கடையில் வேலை செய்தேன். நான் பிஸா எல்லாம் தனியாக போட்டு தனியாக விற்கிற அளவுக்கு அங்கே வளர்ந்துட்டேன் ஒரு 2-3 வருஷத்தில்.
ஆட்கள் வளர்ந்துட்டீங்க, படிச்சுட்டீர்கள் போய். நினைக்கிறேன் நீங்கள் விஞ்ஞான ஆசிரியராக இருக்கல, நானும் ஒரு பகுதி நேர விஞ்ஞான ஆசிரியர் தான். கூட அவையால் ஒரு புதிய சவால்களை ஒரு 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 கேம் மாதிரி ப்ளே பண்ண முடியும்.
ம் அதான் அதான்.
அந்த ஒரு ஆற்றல் ஒன்று இருக்குமென்னு நினைக்கிறேன். உங்களுடைய நம்பர் கேட்கலாமா? எனக்கு அதில் கொஞ்சம் எத்தனை நம்பர் நீங்கள்?
ஆமாம் ஆமாம், நான் 9 நம்பர்.
5ஆ? 9ஆம் நம்பரா? நல்ல அதிபதியான நம்பர், செவ்வாய் ஆட்சியான நம்பர். சரி, ஒரு தொழிலதிபராக வாரதுன்றது அது ஒரு பெரிய சவாலான பாதைன்னு தெரியுது. ஏன்னா நீங்கள் ஆரம்பத்தில் எவ்வளோ எவ்வளோ எல்லாம் கஷ்டப்பட்டுருக்கிறீங்கன்னு தெரியுது. அந்த ஓவியம் கீற போயக்க அந்த அது உண்மையாக அவர் சொன்னால்
ம் இல்லை, அது ஒரு கடினமான பாதை. குளிர் தானே நவம்பர் மாதம் அங்கே. அப்போ நாங்கள் வந்து குளிருக்குள்ளே திரிஞ்சு அந்த ஐஸுக்குள்ளே எல்லாம் போய் நடந்து திரிஞ்சு மூக்காலெல்லாம் படியும்.
ம் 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 ம்
அப்போ அந்த இங்கே பனடோல் மாதிரி ஒரு குளிசை இருக்குது, அதை போட்டோண்டு தான் தெரிகிறது.
ரத்தம் பெறும் என்ன?
சில வேளை வரும்.
ம்
சில வேளை ஆரம்பங்கள் வந்து இப்போ 10 கடை போவோம், ஒரு கடையிலையும் எங்களை பார்த்துட்டு தரமாட்டான்.
ம் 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 இல்லை, அவன் வேலையை பார்க்க மாட்டான், சேப்பை தான் பார்ப்பான் முதல்.
அப்புறம் அப்போ நாங்கள் ஒரு கடையில் கீறி கொண்டு கேட்க, ஓ அப்போ ஒரு கடையில் கீறி கொண்டு கேட்க அப்புறம் பக்கத்து கடைக்காரன் வந்து கேட்பேன். அப்படி கொஞ்சம் கொஞ்சம் வளர்ந்துட்டு அதான் நம்ம 2-3 கடை ஒரு வருஷம் செய்தேன்னா அப்புறம் கடைசியாக 60-70 கடை செய்கிற அளவுக்கு அந்த நம்பர் இருக்கும், கான்டாக்ட் வச்சுருப்பேன்.
ம் ம்
அந்த சீசன் வேறு அடித்து கேட்டுட்டு போவேன் அப்படி. ம்
சூப்பர் அண்ணா, சூப்பர். உண்மையே சொல்றீங்க. சில பேர் நல்லா வந்துட்டு நான் அங்கே வெட்டி பிடுங்கினான் அப்படி செஞ்சேன் அப்படி செஞ்சேன். நீங்க கஷ்டமான பாதையை சொல்றீங்க.
அதான் நீங்கள் தொழிலதிபர்னு எனக்கு மேலே கிடக்குன்னா எனக்கு அந்த அப்படி ஒரு ஃபீலிங் இல்லை.
உண்மை உண்மை உண்மை.
நாங்கள் சாதாரண மனிதர் தான்.
இல்ல, அது நீங்க அப்படி ஒரு பாதைகளால இப்படி வந்ததுன்றது அது அந்த அங்கீகாரத்தை நாங்க கொடுக்கத்தான் வேணும், அதுல பிரச்சனை இல்லை.
ம் இல்லை, அது முக்கிய காரணம் வந்து நாங்கள் சின்னல சரியான வரும், அது சொல்கிறதுல கஷ்டம் இல்லை. இப்போ நாங்கள் உண்மையாக படுத்திருக்க மழை ஒழுகினா ஒலிம்பிக் குந்தி கொண்டிருக்கோம்.
சின்ன கஷ்டமா? சரி
அப்படியான பழசை வந்து மறக்க அப்போ ஒரு வெறி இருக்குன்ற, நாங்கள் இப்படியெல்லாம் செய்கிறாங்க, எங்களால் ஏன் இல்லாத நாங்களும் மனிதர் தானே.
தெரியுது. நான் அரவாசி இந்த காணொலி உங்களை மாதிரி ஆக்களை எடுக்கிறதுன்னா ஒனஸ்டா சொன்னா நான் மற்றவையை மோட்டிவேட் பண்றதோட என்னையும் மோட்டிவேட் பண்றதுக்காகத்தான் நான் உங்களை கேட்டு நான் இந்த வெள்ளைன்ற ஒரு கலர் வச்சு நான் மிச்சம் ஜோதிச்சேன்னா இவரை எடுக்கணும் வர வேணுமென்று பிறகுதான் தெரிஞ்சு என்னுடைய அம்மாட தம்பியோட ஃப்ரெண்ட் நீங்களேன்னு சொல்லி.
ம் ம் ம்
இன்னொரு கேள்வி கேட்க நினைச்சேன்னா, நீங்கள் 92ல இங்கேருந்து மைக்ரேட் ஆகுறீங்க.
ஆமாம்.
போனீங்கள், உழைச்ச நீங்கள், நிறைய கடினமான பாதை. இப்போ பார்க்குற படியல் சில வேளை இப்போ பார்க்குற ஒரு 2K கிட்ட உண்டு. நானும் இப்போ பிரான்ஸுக்கு போயிட்டு இதே மாதிரி ஒரு களத்தை அமைச்சு ஒரு 10 வருஷத்துக்கு பிறகு இப்படி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டை போடுவோம்னு யோசிக்கலாம். கேட்க வர கேள்வி, அப்போது இருந்த கள நிலைகளும் இப்போது இருக்கிற வெளிநாட்டில் இருக்கிற கள நிலைகளும் ஒண்டா இருக்கா இல்லை டோட்டலாக மாறிட்டுதா?
டோட்டலாக மாறி இருக்கு. இப்போ அப்போ வந்து அங்கே வந்து சில சில தொழில்களை செய்கிற ஆட்கள் வந்து எண்ணிக்கை குறைவு. இப்போ வந்து நம்மவர்கள் கூட ஆட்கள் இருக்கிறார்கள்.
ம் அங்கே வந்துட்டு போட்டி கூடன்றீங்களா?
போட்டி கூட. மற்ற தொழில் வாய்ப்புகளும் வந்து கஷ்டம்னு தான் சொல்ல வேணும்.
தொழில் வாய்ப்புகள் எப்படி?
என்னென்னு சொன்னால் இப்போ ஏதாவது அவருக்கு ஒரு சப்போர்ட் அவர்கிட்ட ஃபேமிலி ஒரு இருந்து ஒரு அங்கே ஒரு முயற்சியை செய்வார் என்றால் அவருக்கு லக் என்ன.
ம்
இப்போ போன உடனே அவர்கிட்ட கடையில் வேலை செய்கிறோம் அப்படி ஈஸி என்ன.
உண்மை.
ஒன்றுமில்லாமல் ஒருவர் வந்து அவர் மாதக்கணக்காக திரிஞ்சு வேலை
அவர் எக்ஸ்போசர் ஆகி அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எடுக்கவே வயசு சரின்னு சொல்றீங்க.
2-3 வருஷம் செல்லும். இனி அங்கே வாழ்வுக்குரிய அந்த அனுமதி பத்திரம்
இப்போ எல்லாம் கூட என்ன அங்கே செலவு?
கொடுக்குற குறைவு, வாக்களி செலவு கூட.
ஆ ம்
அப்போ கொஞ்சம் கஷ்டப்படணும். இந்த ஸ்பான்சர்னு சொல்லி எத்தனையோ பேர் நீங்கள் அறிஞ்சிருப்பீங்க. வெளிநாடுகளில் போயிட்டு அங்கே வாழ இல்லாமல் திரும்பி திரும்பி வந்தார்கள் இருக்கிறேன்.
ரோட்டில் எல்லாம் நிற்கிறேன் இப்போ வீடியோஸ். ம்
எனக்கு தெரிஞ்ச ஆசிரியர் ஆள் கூட அப்படி போய் வந்து தற்கொலை செய்திருக்கிறார். ரெண்டா கடன் கூடிட்டு.
ஓ, கேள்விப்பட்டேன் நான். இடம் மந்திரியில் நினைக்கிறேன்.
மிஸ்ஸு. அப்போ அப்படி வந்து எல்லாம் எல்லாரையும் செய்யலாது.
இல்லை இல்லை, அது புரியுது.
ஓ இப்போ ஆசை இருக்கும், ஆனால் அதுக்குரிய அந்த என்னென்ன சொல்கிறது, ஒரு ஒரு வேகம் வேணும், ஒரு மன வெறி வேணும்.
வரி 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 தான். இங்கேயே தோட்டத்தை செய்வோம், பிஸ்னஸ் செய்வோம், அதை செய்வோம், இதை செய்வோம் போனாக்கெல்லாம் வெளிநாட்டில் சாதிக்கலாம். இங்கே ஒரு அப்ப கோப்பை மாதிரி இருந்துட்டு அப்படி சொல்றதுக்கு மன்னிக்கணும்.
ஓ
வெளிநாட்டில் போய் இதெல்லாம் இல்லை.
அதான்.
மாமாவும் உங்களை மாதிரி பிரான்ஸில் இருக்க இந்தியாவில் இருந்து உடுப்பு கொண்டு வந்து விற்று பார்த்துருக்கிறார். நாதன் மாமா
நாதனம்.
ஏதாவது பிஸ்னஸ் பண்ணிக்கார், மிளகா கண்டு வச்சுக்கார், எல்லாம் ஃபெயிலியர்னு ஒன்று கிளம்பினாக்களே தவிர இங்கே ஒன்றும் சும்மா இருந்தாங்களே இல்லை.
ஆமாம்,
நீங்கள் இங்கே என்ன செஞ்சீங்க?
அதான்.
ஆசிரியர் பணியோட சேர்த்து ஏதாவது சைட்டு அப்பயும் ஏதாவது செய்தீங்களா?
இல்லை, நான் இங்கே டியூட்டர் வச்சுருந்தேன். நான் டியூட்டரில் 500 பிள்ளைகள் படித்தேன்.
சரி சரி சரி. ஆ ரைட்டு.
ஸ்கூல் மாதிரி தான்.
ஆ டியூட்டரின் பேர் சொல்லுங்க.
இங்கே அரசடியில் ஜூபிட்டர் கல்வி நிலையம்
ஜூபிட்டர் கல்வி நிலையம் உங்களுடையது. ஆ
இங்கே அரசடியில் வச்சிருந்தேன். அப்போ அதில் வந்து விஞ்ஞானம் வந்து பேப்பர் கிளாஸ் வந்து கொஞ்சம் ஃபேமஸாக இருந்தது. இப்போ காலமே வந்து 6:30 7:30 இப்போ ஜாஃப்னா ஸ்கூல் பிள்ளைகள் வருங்கள், வேம்படி ஜாஃப்னா இங்கே தென்மராட்சியிலேருந்து போகிறவ இந்த பேப்பர் கிளாஸ் வந்துட்டு தான் பிரவாசம் அடிப்பேன் 7:30க்குண்டா.
ம் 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 ம்
அப்போ 8:30 தானே பள்ளிக்கூடம்.
ம் ம் ம்
அதே மாதிரி இங்கே தென்மராட்சி பிள்ளைகள் 7:30லேருந்து சாரி 7:15 8:15 வருவினம் அந்த கிளாஸுக்கு. அப்போ 2 மணி நேரம் காலமாக எடுத்துகிட்டு தான் நான் ஸ்கூலுக்கு போவேன். டக்குனு எனக்கு கிணி குளிச்சு பார்க்கத்தானே.
ம்
அப்போ மற்றது நான் படிப்பிச்சு எழுதினோட்டு ஸ்ரீ கணேசா மட்டில் மாவத்தியாலயம் அப்படி
ஆ ஸ்ரீகணேசால படிச்சீங்க.
வரதராய சார் இருக்காங்க. அப்போ அப்படி டியூட்டரி வந்து எனக்கு நல்ல சந்தோஷமான வாழ்க்கையாக இருந்தது. மற்ற ஒர்க்கும் கூட நான் இப்போ 10 இயர்ஸ்.
நீங்க அப்பயே இப்ப இருக்கிற மாதிரி தான் இருந்திருக்கிறீங்க. இடம் தான் மாறி இருக்கு. ஏதாவது செய்ய வேணும் அப்படி இல்லையா?
அப்படி
ஏதாவது செய்ய வேணும்னு சொல்லி
எது என்னத்தை செய்கிறோமோ நாங்கள் அதில் எங்கட மேக்சிமம் எங்கட திறமையை காட்டணும். அதைத்தான் நான் எல்லாருக்கும் சொல்ல விரும்புகிறது. இப்போ நாங்கள் வேறு எந்த வேலையும் இல்லை.
எங்களுக்கெல்லாம் ஒரு பாடமா இருக்கு ஐயா.
இதை இப்போ நாங்கள் இதை கூட்டினாலும் அதை நீட்டாக கூட்டி வடிவாக விடணும் என்ன அப்படி ஒரு இது வேணும் என்ன.
ம் பார்க்க தெரியும்.
அப்படின்னாக்கா இந்த தொழிலில் உள்ளாலும் மேலே வந்துட்டு வரேன். இப்போ அப்பன் சொல்கிறேன்னு சொன்னால் நாங்கள் சும்மா அப்பத்தை வந்து நல்ல வடிவாக நீட்டாக டேஸ்ட்டாக கொடுத்தால் மேக்சிமம் அதன் திறமையை காட்டினால் அது வளர்ந்துண்டு வரும்.
கட்டாயம் கட்டாயம் கட்டாயம்
இப்போ நாங்கள் அப்பன் சொல்கிறோம் ஒரு கிழமைலாம் துவங்கினாங்க. ஆனால் எங்களுக்கு இப்போ நான் வளர்ந்துருக்கு, ஒரு கிழமையிலேயே வளர்ந்துருக்கு.
நல்ல ஓட
அந்த நல்ல சனம் இப்போ பின்னேரம் மாரிலாம் அப்படி போய்க்கின்றது.
சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் பார்த்து செய்வியல் போல இருக்கு. ஒரு அதுல எல்லாம் விஷயம் இருக்கு, நுட்பம்.
நுட்பமாக பார்க்கணுமா, மெயின்டெனன்ஸுன்றது அதான் என்ன இப்போ.
அதுக்கு தான் சனம் வருது. எல்லாரும் அப்பஞ்சுடுவான். ஆனா அந்த ஒரு சுழட்டல், ஒரு அறிவு, அந்த அது சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் இருக்கு விளையாட்டு.
அதான் ஆமாம்.
சரி, இந்த நட்சத்திர மால்ல கிட்டத்தட்ட எத்தனை பேருக்கு நீங்க வேலை வாய்ப்பு கொடுத்துருக்குறீங்க?
இங்கே வந்து கிட்டத்தட்ட 40 பேர் வேலையினம்
40 பேர் வேலை செய்யணும்.
ஃபங்க்ஷன் டைமில். மற்றபடி ஒரு 20 பேர் டெய்லி ஒர்க்கர்ஸ் இருக்கிறோம்.
கிட்டடியில உங்களுடைய முகப்புத்தக பதிவு பார்த்தேன், நான் ஃபாலோ பண்றேன். நான் பரம்ஸ்ல யாரோ ஒரு புரளியை கிளப்பிட்டுட்டாங்க, நட்சத்திர மாலை அண்ணா கொடுக்க போறாரு அந்த மாதிரி நீங்கள் ஒரு ஒரு பதிவு ஒன்று போட்டிருந்தீங்களே, அது என்னுடைய கனவுடான்னு சொல்லி.
பேரண்ட்ஸில் தான் போட்டிருந்தேன் நான்.
அது என்ன அந்த ஸ்டோரி?
இல்லை, அது பார்த்து என்னென்னு சொன்னால் அந்த கனவேறு நான் அடித்தேன். இப்போ ஒரு மாதத்தில் வந்து கிட்டத்தட்ட 50 60 பேர் அடிப்பினோம்.
ஆசைதான் எல்லாருக்குமே என்ன கடமையான
ஓ அடிச்சு இப்படி என்ன சார் கொடுக்க போகிறீங்களா நட்சத்திரமானு சொல்லுங்க. அப்போ நான் சொல்கிறது, நான் அதை கடைசி மட்டும் கொடுக்க மாட்டேன். அப்படி கொடுக்குறதுக்காக காட்டப்படையில இது என்ற ஒரு ஞாபக சின்னமாக இருக்கணும்ன்றக்காக காட்டினேன் சொல்லி போட்டு. அப்புறம் என் ஃப்ரெண்டோட சொன்னார், அவரோட கதை கேட்க சொன்னேன், இப்படி அடிச்ச கொண்டே இருக்கிறாங்க டோர்ச்சர் ஆகிறாங்கண்டு. அப்போ அவர் சொன்னார், நீ ஃபேஸ்புக்கில் ஃபோட்டோ கூட இப்படி விற்கப்பட மாட்டாண்டு.
என்ன பேச இருந்திருக்கணும்.
ஓ அப்போ நான் பின்ன இப்போ போட்ட அப்புறம் நான் சரியான குறைவாக இருக்கு.
சரி, நல்லது. எல்லாரும் ஆசைப்படுறதான் பிரச்சனை இல்லை. தாங்களா ஒன்றை டிசைன் பண்ணணும் இல்லையா? கொப்பி பண்ணுறதை விட்டுட்டு தாங்களா ஒன்றை டிசைன் பண்ண வேணும். இது ஒரு பக்கம் நட்சத்திரமால். இதை தவிர வேற ஏதாவது செய்கிறீங்களா இலங்கையில?
இல்லை இல்லை, எனக்கு கன ஐடியா இருந்தது. நான் உள்ள சொல்ல போனால் இங்கே வந்து செய்கிற அந்த இங்கத்த தொழிலாளர்கள் வந்து உயார் இல்லை, மற்றது ஃபங்க்சுவாலிட்டி இல்லை, சீரியஸ் இல்லை.
ஆக்களும் உஷார் இல்லை என்ன? உண்மை யா
இப்போ வந்து சம்பளத்தை நேரத்துக்கு தான் எதிர்பார்ப்பினோம்.
மற்ற அடுத்த நாள் நின்றுவினோம்.
அடுத்த ரெண்டு வினம் மற்ற டெலிஃபோன் ஆன்சர் இருக்காது.
ம்
இப்போ நான் இதில் சொல்ல வேணும் கட்டாயம் என்ன சொன்னால், நான் முதல்வருக்கு அப்பம் போட்டேன். நான் அவர் அப்பம் வந்து போட்டுட்டு அடுத்த நாள் 4 கிலோ அரிசி நிறைய போட்டுட்டு முடிய டெலிஃபோனை ஆஃப் பண்ணிவிட்டு ஆன்சர் இல்லை.
ம் ஆள் மாறிட்டு
அப்போ அரிசி ஊறி கிடக்குது. அப்போ முதல் நாள் அந்த போட்ட உடனே நல்ல சனம் வந்தது. அப்போ எனக்கு சரியான விசிலா போயிட்டு என்னடாப்பா அப்படின்ட்டு அப்போ அவர்கிட்ட வீடு தேடி போய் அவரை விராட்டிலும் பரவாயில்ல, அவரை சந்திச்சு கதைக்கணும்ன்ற ராசியில் போய் கதைச்சிட்டு வந்தேன். இப்படி ஒரு காலம் செய்யாதீங்க, உங்களை சிக்கலண்டா சொல்லி போட்டு நில்லுங்க.
உண்மை என்ன இல்லை, அது தெரியாது உங்களுடைய ஆட்களுக்கு.
ம். இப்போ அவர் வராதாலே இப்போ அடுத்த நாள் பின்னேரம் கூட சனம் வந்துடுது.
இல்லை, நீங்கள் அவரை கடத்தி கொண்டு வர போகிறது இல்லை. அவர் ஒரு சொல்லலாம் தானே, வரமாட்டேன்னு சொல்லி.
அதான்
இது எல்லா வேலையிலையும் இருக்கு ஐயா, மேசன் வேலையில இருக்கு, எல்லா வேலையிலையும் தான் இருக்கு, கவர்மெண்ட் ஆஃபீஸில் கூட இருக்குது.
அதான். ஆமாம் ஆமாம் ஆமாம். உண்மையா அரசாங்க வேலை எவ்வளோ நான் இங்கே பார்த்துருக்கேன். சில ஆஃபீஸுக்கு போனால் 4 பேர் இருப்பினம். ஒரு வேண்டுதலை ஒரு ரிக்வெஸ்ட்டை கொண்டு போய் கொடுத்தா அப்படி வாங்கி வச்சுட்டு அடுத்த கிழமை வாங்க ஒன்று நம்ம என்ன அவர் நினச்சா அதை அடுத்த அடுத்த ஒரு 5 நிமிஷத்தில் முடிச்சு கொடுக்கலாம்.
செய்யலாம். ஓ
ஆனால் என்ன தெரியல, என்ன வாங்கி வச்சுட்டு அடுத்த கிழமை வாங்கணும். சில விட அடுத்த கிழமை முடியும்ன்றது சந்தேகம். என்னென்னு சொன்னால் இப்போ எனக்கு என்னென்ன படித்த பிள்ளைகள் எல்லாத்துலேயும் இருக்கக்கூடிய சரி உடனே செய்தறியணும்.
கட்டாயம்
ஒரு சாதாரண மக்கள் போய் ஒரு அரசாங்க நிறுவனத்தில் ஒரு ஒரு அலுவலை முடிக்கணும்னு சொன்னால் சரியான காசு வேண்டாம், அவ்வளோ சோம்பேறித்தனம் என்ன.
வேலையை கன்றது கஷ்டம்
இதையும் வந்து நாங்கள் பிட்டு, அதாவது பிறகு என்பதும் பின் என்பதும் இல்லை என்பதற்கு தமிழ்ன்ற மாதிரி எந்த அலுவலை இப்போ இன்னும் நான் புகழுக்கு சொல்லலை, எந்த அலுவலையும் நான் எடுத்தேன்னு சொன்னால் உடனே முடிச்சிடுவேன்.
இல்லை என்பது தெரியுது பாருங்க.
இப்போ ஒரு டெலிஃபோன் நம்பரை அனுப்புன்னு சொன்னால் பிறகு அனுப்ப நாங்கள் விட்டுட்டு இருந்தால் நடக்காதுன்னு.
உங்களோட நம்பர் நேற்று உடனே வந்துட்டு,
அதான் உடனே உடனே அந்த இப்போ இல்லை அது இல்லை, நாங்கள் எப்போ வந்து விட்டமுண்டாத விட்டாதான் உடனே அலுவலை முடிச்சிடணும்.
கேட்ட உடனே வந்துட்டுது, வந்துட்டுது உடனே. கண்டிப்பா
ஆனால் அதில் சில தீங்கும் இருக்குது, சில விஷயங்கள் வந்து நாங்கள்
ஓ ஸ்கேம் பண்ணலாம் யாராவது, ஆனால் அது உங்களுக்கு ஞானத்தில் விளங்கும் தானே, எக்ஸ்போஷர்.
அதான்
நீங்கள் இந்த நாட்டுக்கு இருந்து அங்கே போனீங்கள், அங்கேயும் வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்க, இங்கேயும் வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்க. இதுக்கு ஹொனஸ்டான ஆன்சர் எதிர்பார்க்கிறேன் சார். இங்கே என்ன நல்லம், அங்கே என்ன நல்லம்?
இதுலேயும் பாசிட்டிவும் இருக்குது, நெகட்டிவும் இருக்குது.
கண்டிப்பாக அதான் கேட்டேன்.
இப்போ இங்கே வந்து இங்கே வாழ்க்கை வந்து எங்களுக்கு ஒரு வெதர் முக்கியம் உண்டு. இப்போ வெதர் வந்து முக்கியம்.
எங்கள் உடம்பு இதுக்கு தான் செய்யப்பட்டது என்ன, இது சப்போர்ட் பண்ணும்.
இப்போ இங்கே அங்கே வந்து குளிருக்குள்ளே வந்து நாங்களே எதுவுமே செய்யலாம். இப்போ அங்கே பிறந்தாங்களுக்கு ஓகே.
ஒரு பாசிட்டிவ் மூட் இருக்குமா? என்னடா நான் போகாம அதை சொல்லிடலாம். இப்போ இங்கே எனக்கு சில வேளை ஒரு ஃபெப்ரவரி அல்லது நல்ல அந்த விண்டர் சீசனுங்களுக்கு ஒரு மியூசிக் பண்ணணுமெண்டா இருந்தால் எனக்கு கொஞ்சம் ஒரு உஷார் ஒன்று வாரது தென்னா இருக்கும். பக்கைக்கு கொஞ்சம் ஒரு டல்லாக இருக்கும், அதையும் செய்யலாம் எதிர்நீச்சல் போட்டு.
ம்
அங்கே அப்படி இருக்குமா? எல்லா நாளுமே அப்படி இருக்குமா? அல்லது
ஓ இப்போ
எல்லாம் செய்யணுமென்றக்காக செய்கிறதா இல்லை உண்மையாக இயற்கையை உந்துதல் பண்ணுதா? அதை தான் கேட்டேன்.
இல்லை அப்படி நான் நினைக்கல. இயற்கை உந்தல் பண்ணாத எங்கட இதாக முயற்சியாக தான் இருக்கும்.
அப்போ நீங்களும் மோட்டிவேட் பண்ணி உங்களை நீங்கள் பாசிட்டிவ் அங்கே பிரான்ஸ்னா என்ன என்ன விடயத்துக்காக மக்கள் அங்கே விரும்பி இருக்கணும்?
பாசிட்டிவ் என்று சொன்னால் மணி தான், மணி
காசு மணி தான் நல்ல
அதுதான் அதுதான் உண்மையாக பாசிட்டிவ், வேறு ஒன்றும் இல்லை.
அதை அங்கே வச்சு ஏதாவது செய்யறதுன்னு பார்க்க அங்கே ஓ எல்லாம் நல்லா இருக்கா, ஆனால் இங்கே கொண்டு வரைக்கும் கொஞ்சம் வித்தியாசம் இருக்கு.
வேறு அப்படி சொல்கிறதுக்கு இல்லை அங்கே.
இலங்கையில வெதர் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, அங்கே காசு
ஆனால் அது சில பேர் வந்து இந்த கூடாத பாதையில் போகிறாக்களுக்கு அங்கே இப்போ தெரியாது. இப்போ கூட ரிங் பண்ணுறாக்கள் அப்படியான ஒரு ஜாலியான வாழ்க்கையை வந்து உழைக்காமல் வாழணும்னு நினைக்கிறார்களுக்கு அந்த நாடு ஓகே என்றால் அரசாங்கம் காசாக கொடுக்குது.
தண்ணியில் அடிச்சு ரோட்டு வழி படுத்து
இப்போ அவன் வந்து அந்த வழியில் போகிறாக்களும் இருக்கணும்.
பரிசில் நல்லா மிளாசி போட்டு ரோட்டு வழி படுக்கிறாங்களும் இருக்காங்க.
ஓ படுக்கிறாக்களும் இருக்கணும், அப்படி இருக்கணும்.
ஒன்று ரெண்டு உதாரணங்கள் என்ன நல்லது.
ஒரு தொழில் முயற்சியாளருக்கு இருக்க வேண்டிய பண்புகளை உங்கள்கிட்ட கேட்கணும்னு நினைச்சேன். ஒரு என்டர்பிரினியரோ என்ன சொல்றது, என்டர்பிரினியர், ஒரு தொழில் முயற்சியாளர் என்னென்ன பண்பு இருந்தால் நல்ல. நீங்கள் உங்களுடைய நேர்காணலே லைட்டாக சொல்லிட்டீங்க, அது பாயிண்ட்ஸாக கேட்குறேன்.
ஒன்று வந்து நாங்கள் தொழிலாளர்கள் வந்து மதிக்கணும். மற்ற அவர்களுக்குரிய சம்பளம் வந்து சொல்கிறதில்ல, அந்த வேர்வை காயம் முதல் கொடுக்கணும் உண்டு.
அந்த இழுத்தடிச்சு அப்புறம் அதில் வச்சு ரொட்டேட் பண்ணக்கூடாது, உடனே கொடுத்துருவாங்க.
அதில் அதெல்லாம் உடனுடனே கொடுத்துடணும். மற்ற அவர்களை வந்து நாங்கள் மகிழ்ச்சியாக வச்சுருக்கணும்.
இது இங்கே யாரும் கொஞ்சம் பழக வேண்டி கிடக்கு.
இண்டா தான் அவங்க நிற்பினம் என்ன தொடர்ந்து எங்களோட நின்று செயற்படக்கூடியா இருக்கும்.
எப்படி ஒரு டீமை ஃபார்ம் பண்ணுவீங்க சார்?
டீம் வந்து இங்கே ஒரு நெட்ஒர்க் தான் இருக்குது. இப்போ தண்ணி அடிக்கிறேன்டா, பூக்கண்டு தண்ணி விட்றேன்டா ஒரு ஆள் அதை பார்ப்பார். காலை முழம்பி கூட்டணும்டா அதுக்கு ஒரு ஆள் இருக்கிறார். மற்றது ஆஃபீஸ் ஒர்க்கு 2 பேர், கோல் கிளீனிங், கிச்சன் ஒர்க், கிச்சனில் இருந்து இப்போ வெளிச்சாப்பாடு கொண்டு போகிறேன்டா அந்த பாத்திரங்கள் பதிஞ்சு எடுக்கிறதுக்கு அதுக்கு ஒரு ஆள், ரெஸ்டாரண்ட்டுக்கு 2 பேர். அப்படி நெட்ஒர்க் தான் முக்கியம்.
ஒரு டீம் நெட்வொர்க் தான் முக்கியம். நீங்கள் ஒரு கண்டக்ட்ஸ் எவ்வளோ முக்கியமாக கருதுறீங்க? கண்டக்ட்
கான்டாக்ட்ஸ் வந்து வெரி இம்பார்ட்டன்ட். நாங்கள் இப்போ ஒரு ஆள் இங்கே நிற்கிறார், அடித்தா அவர் உடனே டெலிஃபோன் ஆன்சர் பண்ணணும் அப்படியான ஒரு இது தான் நான் எதிர்பார்க்குறேன். மற்ற வந்து எங்களோட ஹோலில் வந்து வேலை செய்கிறாக்கள் வந்தோடனே சைன் பண்ணிவிட்டு டெலிஃபோன் வச்சுட்டு தான் நம்ம உங்களுக்கு அவைக்கு வந்து அவை வந்து 12லேருந்து 1 மணி மட்டும் நீங்கள் வந்து பார்த்து அதை கதைச்சிட்டு போகலாம்.
நல்ல நல்ல ஃபாரின் ஸ்டைல் ஒர்க்கில் மட்டும் ஃபோக்கஸ்.
அப்படி ஏற்கனவே அடித்தால் எங்களோட ஆஃபீஸில் இருக்கிற அவள் வந்து இல்லை அவன் ஃபோன் ஆஃபீஸெலாம் இருக்கும்.
ஆஃபீஸ் நம்பருக்கு அடிக்கலாம். அவ
யாருக்கு ரிங் பண்ணுண்டா அவள் மெசேஜ் பண்ணி கூப்பிட்டு கொடுப்பாள். இல்லாட்டி தெரியும் தானே எல்லாரும் இப்போ ஃபோனோட ஆன என்ன எங்கே கேமரா இல்லையோ அந்த இடத்துல நிற்பினோம்.
அப்புறம் அதை வச்சு டிக்டாக் ரீல் போகும். அதுல இருந்து களவா போன பார்த்துட்டு திரும்ப போய் வேலையிற மாதிரி நிற்கிறது.
அதான் இல்லை அப்போ பார்க்கக்கூடாது இல்லையா? இப்போ சரி பாருங்க, எக்ஸாம்பிளாக சிலர் வந்து நான் பிறகு கோயிலில் படுத்திருப்பினோம். நான் ஒன்றுமே கதைக்கிறது இல்லை, களைப்பு தானே படுத்துட்டு போட்டு. ஆனால் காலமே வந்து 2 மணி நேரம் படுத்துருக்கேன்டா பிள்ளையா
அது சரி.
அப்படி போகுது.
நட்சத்திர மாலில் நிறைய ஃபங்க்ஷனுகள் நடந்து எத்தனையோ இப்போ 6வது வெற்றி வருடமாக ஓடிக்கொண்டிருக்கு. இன்னும் தொடர்ந்து பல வருடங்கள் பயணிக்க போகுது. இங்கே என்றாலும் ஒரு உங்களை கேட்குறதுக்கே ஒரு கேள்வியாக கேட்குறேன். மக்களுக்கு இது மொபிலைஸ் ஆன விஷயம்.
ம்.
ஸோ இது ஒரு கொஷினை நோ யூஸ், பட் கேட்குறேன். நீங்கள் இங்கே என்னென்ன விடயங்கள் ப்ரொவைட் பண்ணுறீங்கள் மக்களுக்கு? என்னென்ன திருமணம், பூப்புனித நீராட்டு விழா, புத்தக வெளியீடு, அப்படி இப்படி.
திருமணம், மற்றது புனித நீராட்டு விழா, நூல் வெளியீடுகள், மற்ற சில சங்கங்களோட கூட்டங்கள், பாடசாலை ப்ரோக்ராம்கள். இப்போ பாடசாலை ப்ரோக்ராம்னா நான் சார்ஜ் பண்ணுறேன் கோயிலுக்குண்டு கூட அந்த பொது விடயங்களுக்கு அப்படி ஃப்ரீயாக கொடுக்குறாங்களோ.
தனியாக மீல்ஸுக்கு மட்டும்தானே?
ஆனால் மீல்ஸுக்கு மட்டும் எடுப்போம். மற்றது ஏசிண்டா நாங்கள் டீசல் காசு அப்படி சொல்லுவோம்.
ஆ ஆ அந்த
அது செலவு தானே எங்கட. அதை மட்டும் லாப நோக்கு இல்லாமல் நாங்கள் கொடுப்போம் அதுகளுக்கு.
இந்த இடத்துல இந்த மண்டபம் ஒரு எப்படி வேறுபடுது ஏனைய மண்டபங்கள்ல இருந்து எனக்கு தெரியும். நீங்க என்ன ஃபீல் பண்றீங்க? நான் பிறகு சொல்றேன்.
முக்கியமாக இந்த வாகன தரிப்பிடம் எங்கள்கிட்ட வந்து போதிய அளவு இருக்குது.
கட்டேன் கட்டேன் தாராளமாக இடம் இருக்கு.
100 வாகனங்கள் பின்னுக்கு அடிக்கலாம், தாராள இடம் இருக்குது. அது ஒன்று. மற்றது
ரெஸ்டாரண்ட்டும் பக்கத்துல இருக்கிற ஒரு பாசிட்டிவ் தானே.
ரெஸ்டாரண்ட் இருக்குது.
நைட்டுக்கு நல்ல ஒரு வியூவாக இருக்கும்.
நைட்டுக்கு நல்லா இருக்கும்.
இங்கே டிஜே எல்லாமே இருக்குது தானே. அது நீங்களே உங்களோட பேக்கேஜாக இதுன்றீங்களா இல்லை அவே எல்லாம் பேக்கேஜ் இருந்தா சரி, முழுக்க நீங்கள் செய்வீங்க.
எல்லாம் பேக்கேஜ் தான். இப்போ ஆக்கள் வந்தால் சரி. இப்போ சாமத்தியம் ஒன்று சொன்னால் அந்த ஆலாத்தி சாமான் கூட கொடுக்குறோம். இப்போ அந்த புட்டு களி எல்லாம் கொடுப்போம்.
ஒன்றும் கொண்டு தேவையில்லை, ஆக்கள் வந்தால் சரி.
ஆக்கள் வந்தால் சரி, ஆக்கள் வந்தால் சரி, அதுக்குரிய பேக்கேஜ். சும்மா சாதாரணமாக நாங்கள் ஒரு கணக்கு சொன்ன போனோம்னால் 500 பேர் என்றால் இங்கே காசு 6 லட்சம் வரும். அதுக்குள்ளே எல்லாம் வரும்.
500 பேருண்டா 6 லட்சத்துக்கு எல்லாமே வந்துடும்.
6 லட்சம் வரும், எல்லாமே அதுக்குள்ளே வரும்.
இப்போ இருக்கிற பொருளாதார நிலைமைக்கு இப்போ இருக்கிறதுக்கு 6 லட்சம் ரூபா.
இப்போ நிலைமையில்
சரி, உங்களோட கதைச்சா நிறைய கதைக்கலாம். ஒரு கேட்ட உடனே இப்படி நாதன் மாமாண்ட எங்களோட மாமாண்ட மருமகன்டக்கா உடனே ஓமண்டு நேற்று தான் உங்களோட தொடர்பு கொண்டனா இன்றைய காலமே இந்த ரெக்கார்டிங்கை செய்து கொண்டிருக்கிறோம்.
நேற்று கண்டவர்.
உங்களுடைய அனுபவ பகிர்வுகள், முக்கியமாக நீங்கள் தொழில் முயற்சியாளர், அதாவது மற்றவர்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுத்து நீங்கள் மட்டும் முன்னேறாமல், அதை விட எங்களோட பாஷையில் சொன்னால் ஒரு விலாசம் இல்லாத மனுஷன் சொல்லுவார்கள் தானே. நீங்கள் ஏற்கனவே அதை பதிவிட்டிருந்தீங்கள் அதுக்குரிய காரணத்தை. பரமானந்த மன்னாவுக்கு இந்த நேர்காணல் வழங்கியமைக்காக தமிழ் எந்திரன் யூடியூப் தளம் சார்பாக மனமார்ந்த நன்றிகள். நீங்கள் இதை செய்ய வேண்டியது என்னென்னா, இதை பார்த்துட்டு இப்படி ஒரு ஆள் பிரான்ஸுக்கு போயிருக்கிறார், இப்படியெல்லாம் செய்திருக்கிறார் அதை மட்டும் பார்க்காம, தொடக்கத்தை முடிவையும் பார்க்காம இடையில என்னென்ன நடந்திருக்கு, அவர் என்னென்ன விடயங்களில் தன்னை அப்கிரேட் பண்ணிக்கிறார்ன்றதையும், அவர் எவ்வளவு இங்கேயும் அவர் எப்படி இருந்திருக்கிறார் என்ற அந்த உதாரணத்தையும் கற்றுக்கொள்ளலாம். மனப்பூர்வமான நன்றிகள் அண்ணா. நன்றி நன்றி.
நன்றி.
இத்துடன் இந்த நேர்காணலை முடிச்சுக்கொள்வோம். மீண்டும் இன்னொரு நேர்காணலை சந்திப்போம். இந்த காணொலியை மற்றவர்களுக்கு பகிர்ந்து விடுங்கோ. முக்கியமாக தொழில் முயற்சியுடைய ஆட்கள் வெளிநாட்டுக்கு போகணும் அந்த ஆட்களுக்கு பகிர்ந்து விடுங்கோ. நன்றி, வணக்கம்.